வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 1/3/2024 மாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு மேல் 5 சொட்டு இந்த பொருளை உங்கள் உள்ளங்கையில் வைத்து உங்கள் நடு வீட்டில் அமர்ந்து வாராகி தேவியின் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளும் நிச்சயமாக நீங்கும். எதிரி தொல்லை என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வாழ்க்கையில குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னா, கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாது, ஆரோக்கிய குறைபாடு உண்டாகாது. மிக மிக எளிமையான விஷயங்க. குறைந்தபட்சம் இரவு 11 மணிக்கு மேல செய்யுங்க. இல்லை எனக்கு சாத்தியப்படலை அப்படிங்கிறவங்க சுக்கிரகோரை நேரம் முடிந்த பிறகு, அதாவது 8 to 9 வரைக்குமே பார்த்தீங்கன்னா மற்ற வழிபாடுகளுக்குரிய நேரமாக இருக்கு. அதனால 9க்கு பிறகு கூட செய்யலாம், தவறு கிடையாது. முடிந்த அளவு 11 மணிக்கு மேல செய்யுங்க, ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்துல ஒரு 9 மணிக்கு மேல செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதின்னு ரொம்ப மங்களகரமான நாளாக இருக்குங்க. மகாலட்சுமி தாயாரும் உங்களது இல்லத்திற்கு தேடி வருவாங்க இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் போது. இதற்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூன் அளவு சுத்தமான விளக்க எண்ணெய். விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம் இல்லையா, ஆமணக்கு எண்ணெய். அதாவது விளக்கு கூற்றும் விளக்கு எண்ணெய் கிடையாது, ஆமணக்கு எண்ணெய். அதை வாங்கி ஒரு 5 சொட்டு, ஒரு ஸ்பூன்ல பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கும். முடிஞ்சா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்க உள்ளங்கையில தாராளமா வச்சுக்கலாம், தவறு கிடையாது. முடியாத பட்சத்துல ஒரு 5 சொட்டுகள் மட்டும் வந்து உங்களுடைய உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனாலதான் ஒரு ஸ்பூன் எடுக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா தாராளமா எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இல்லை அப்படின்னா 5 சொட்டுக்கள் மட்டும் எடுத்து உங்கள் வீட்டின் நடுப்பகுதி, ஹால்லையோ அல்லது கிச்சனுடைய நடுப்பகுதி அல்லது படுக்கை அறையோட நடுப்பகுதி இல்ல பால்கனியோட நடுப்பகுதி, மொத்தத்துல உங்க வீட்டோட இருக்கக்கூடிய எந்த அறையிலையாவது நடு பகுதியில கிழக்கு நோக்கி அமர்ந்துகிட்டு ஓம் அஷ்டவாராகி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 111 முறை சொல்லணுங்க. கையில விளக்கெண்ணெய உள்ளங்கையில வைத்துக்கிட்டே சொல்லுங்க. சொல்லி முடித்துட்டு அந்த விளக்கெண்ணெயை நீங்க கழுவும் போது நிச்சயமாக உங்களால உணர முடியும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்குவதை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையும் அதிகமா இருக்கும். கொஞ்சம் மற்ற எண்ணெய்களை காட்டிலும் கொஞ்சம் டார்க்கா, அதாவது திக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். அது நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல அது அப்படியே இலக்கம் கொடுக்குங்க. அதை நல்லா நீங்க கையை போய் நல்லா கழுவிட்டு அதன் பிறகு தூங்குங்க. உங்கள் வீட்டிலும் உங்களிடத்திலும் இருக்கக்கூடிய தீய சக்திகளானது நிச்சயமாக நீங்கும். எதிரி தொல்லை என்பது உங்களுக்கு நிச்சயமா இருக்காது. மிக மிக எளிமையான விஷயம்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.